செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் பழுதாகி நின்ற அரசு பேருந்தை தள்ளி செல்லும் அவல நிலைக்கு பயணிகள் ஆளாகினர். மதுராந்தகத்திலிருந்து ஓரத்தி கிராமத்திற்கு செல்லும் அரசு பேருந்து மதுராந்தகம் தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட தயாரானது. அப்போது பேருந்து பழுதாகி நின்றதால் அதில் அமர்ந்திருந்த பயணிகள் சுட்டெரிக்கும் வெயிலில் கீழே இறங்கி பேருந்தை தள்ளினர்.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே அமைந்துள்ள ஆயிரத்து எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தையல் நாயகி உடனமர் வைத்தியநாத சுவாமி கோயிலில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற நிலையில் அவர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டு பூக்கள் தூவப்பட்டன.
சன்னடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மேயத்தே இந்த நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.